உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அடுத்து பாலகிருஷ்ண ரெட்டி சார், மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய போகுது சார்?
நான் எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல.
மிதுன ராசிக்காரர்களை சொல்றீங்களா சார்?
அவங்க ஆமாம், ஏன்னா சார் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நாங்கள் எல்லாம் நொந்து நூலாயிட்டோம்.
ஓகே.
ஒரு பக்கம் அஷ்டம சனி, ஒரு பக்கம் கண்டக சனி அப்படின்னு பலவித அனுபவங்கள். இந்த குரு கொஞ்சம் வந்ததுனால கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் அவங்களுக்கு பாருங்கள், அந்த குருவும் மாற போகிறாரு. அப்போ மறுபடியும் அதே பழக்கமாயிடுமா சார்? அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்கு பாருங்கள். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ உங்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு கிடைக்குமா சார்னா கிடைக்கும். சார் எனக்கு அப்போல்லாம் கிடைக்கலையே, இப்போ கிடைக்கும். ரெண்டு, உங்களுக்கு எப்பவுமே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், குட்வில் இருந்தால் தான் கடன் வாங்க முடியும். குட்வில் இல்லைன்னா நான் கடன் வாங்க முடியுமா? அதே மாதிரி உங்களுக்கு குட்வில்ங்கிறது வெறும் கடன் வாங்குறதுக்கு மட்டுமே இல்லை, நல்ல தொழில் அமையறதுக்கும் ப்ரொமோஷன் அமையறதுக்கும் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு குட்வில் இருந்தால் தான் நல்ல மார்க்கெட்டிங் பண்ண முடியும். இது எல்லாத்தோட கணவன் மனைவி உயர்வு அற்புதமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அம்மாவோட உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை தேவை. அதே மாதிரி தகப்பனோட உடல்நிலையில் மருத்துவ செலவு நிச்சயமாக இருக்கும். அங்கே தாயும் தந்தையும் பாதிக்கப்படுறாங்கன்னா, சார் என்ன போய் வெளிநாட்டுக்கு போக சொல்கிறீங்களே அப்படின்னா சில நேரங்கள் உங்களது ஜாதகம் கூட அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கலாம். அது கொஞ்சம் விலகிறது நல்லது. சில நேரத்தில் சில பிரிவுகள் கூட சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் இந்த தமிழ் வருஷம் பிறந்த பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி தரும். வீடு கட்டாதவங்க வீடு கட்டலாம், ஃப்ளாட் வச்சுட்டு இருக்கவங்க சொந்த வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அமையும். சொத்துக்கள் சுகங்கள் அத்தனையும் அமையும். ஆனால் அதுவும் செலவாக அமையும். அதுவும் பிற்கூற்றிலே வருடத்தினுடைய இரண்டாவது பாதியில உங்களுக்கு நிச்சயமாக செலவு இருக்கு. அப்போ முதல் பாதியில என்ன பண்ணோம், கொஞ்சம் நீங்க அந்த டயர்ட் ஆகாம நம்பிக்கையோட பிளான் பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கலாம். இதற்கு உங்களுக்கு தேவை எப்படி இருந்தாலும் என்னுடைய அன்பு சகோதரர்கள் சொல்லத்தான் போறாங்க, என்ன பரிகாரம் என்ன மந்திரம் இதெல்லாம் சொல்ல போறாங்க. அவங்க சொல்றதை கேட்டு எழுதிங்க, அதே மாதிரி செய்யுங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி நிச்சயம். வெற்றி உங்கள் பக்கம்தான். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir. Sir, மிதுன ராசிக்காரர்கள் இந்த புது வருடத்துல என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யலாம் சார்?
இல்லை, இப்போ அவங்களுக்கு வந்து தடை எல்லாமே உடஞ்சாச்சு.
ஓஹோ.
ஏன்னா கிட்டத்தட்ட 12/12/2017லேருந்து போராட்டம்.
ம்.
சில மிதுன ராசிக்காரங்கள்ட்டலாம் நம்ம பேசினோம்னா உயிர் மட்டும்தான் போகலை சாமி, எல்லாமே நாங்கள் இழந்துட்டோம், நிம்மதியெல்லாம் இழந்தாச்சு, படாத அவமானம் கிடையாது, இப்போ நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இவங்க எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ இவங்களுக்கு வந்து வீடு, மண், மனை, வாகன அமைப்பு கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் டெஃபினட்டாக இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அது மாதிரி 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது, சில பேர் வந்து இந்த கல்வி தடைகள் அதெல்லாம் பற்றி சொல்லுவாங்க.
ம்ஹும்.
பட் குரு பார்வை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடுவாங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு சிற்பி செதுக்கின சிலை மாதிரி ஆயிட்டாங்க. ரொம்ப ஒரு அற்புதமாக பக்குவப்பட்டாங்க, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இருக்காங்க.
ம்ஹும்.
நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும்.
ம்.
வரவுக்கு குறைவு இருக்காது.
ம்ஹும்.
9ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கும். வர வேண்டிய பணப்பாக்கிகள்லாம் 6 வருஷத்தில் எதெல்லாம் பிளாக்காக இருந்ததோ எல்லாமே வந்துடும்.
ம்.
ஆனால் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி பார்ட்னர்ஸ் சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து சேர்க்கணும். எங்கள் மாட்டு சேர்த்துருவாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு பிஜின்னு போயிடுவான். அது மாதிரிலாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்ஹும்.
அதனால் கவனமாக அதில் கவனமாக இருக்கணும். ஒரு வீடு வாங்குறாங்க இல்லை ஒரு வாகனம் வாங்குறாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக செக் பண்ணணும்.
ம். ஓகே.
இவங்க அது ரொம்ப அவசரமாக போய் எதையும் வந்து செய்யக்கூடாது. அதில் வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
அதாவது எல்லா விதமான சுபகாரியங்களும் இவங்க நல்லபடியாக நடக்கும், அதில் சந்தேகமே கிடையாது.
ம்.
கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, மண், மனை, வாகன அமைப்பு, ஆடை ஆபரணங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் எல்லாத்தையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்க்கறது நல்லது.
Okay sir. Sir, அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் சொல்லிடுங்க சார்.
மிதுன ராசிக்காரர்கள் வந்து ஒரு நாணல் மாதிரி, எந்த ஒரு சூழலிலும் வளைந்து நெளிந்து போகக்கூடிய ஒரு தன்மையுடையவர்கள்.
ம்ஹும்.
அந்த ராசிக்கு இப்ப பார்த்தீங்கன்னா 4ல கேது, 10ல ராகுன்னு இப்படி சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷமான அமைப்பு.
ம்.
இந்த வருஷம் கூட ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய்.
ம்.
அப்போ இவாளுக்கு விஐபிக்களுடைய நெருக்கம் கிடைக்கிறது, அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் அந்த 7வது ஸ்தானம்ங்கிறது மிதுன ராசிக்கு பாதகஸ்தானம். அதுல சூரியன் செவ்வாய் சேர்றது அப்படிங்கும்போது சில நேரம் ஒரு அசட்டு துணிச்சல் வாழ்க்கை வரும். அந்த அசட்டு துணிச்சல்னால என்ன பண்ணுவாங்கன்னா சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ உடன் பிறந்த சகோதரர்கள் இருக்காங்க, ஒரு சொத்து விஷயத்துக்காக அவளோட தகராறு பண்ணிட்டோம்னா ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஒரு பூர்வீக சொத்துக்காக ஆசைப்பட்டு அவளோட சண்டை போடுறது, அந்த மாதிரி ஒரு வகை.
ம்ஹும்.
இன்னொரு பக்கம் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இவாளை பகச்சுக்கப்படாது. ஏதோ பாதகஸ்தானத்தில் சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கு, அவளுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக வேண்டியது வரலாம், பகைமைக்கு ஆளாக வேண்டி வரலாம்.
ம்ஹும்.
அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். எல்லாம் தாண்டி வீடு வாங்கலாமா, அந்த யோகம் இருக்கானா இருக்கு. ஆனா 4ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்காரே, அவர் வந்து வீடு சம்பந்தமான வில்லங்கத்தை உருவாக்கிடுவாரே, 4வது ஸ்தானம் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யறது? ஏற்கனவே மாத்ருஸ்தானத்துல கேது, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும் அப்படின்னு சொல்றோம். இப்போ கேது வந்து வீடு சம்பந்தப்பட்டது, நம்முடைய சுகங்கள் இதையெல்லாம் கெடுப்பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குன்னா நம்ம என்ன செய்யறது? அப்போ இந்த பிள்ளையாரை கெட்டியா பிடிச்சிட்டோம்னா அவர் நம்மளை காப்பாத்திடுவாரே இல்லையா?
ம்.
பிள்ளையார் வந்து எந்த ரூபத்திலும் நம்மை காப்பாற்றக்கூடிய அற்புதமான தெய்வம் அந்த ஆணை முகத்தான்.
அப்போ ஒரு பிள்ளையாரை இந்த வருஷம் கெட்டியா பிடிச்சுக்கணும். மிதுனராசிக்காரா ரொம்ப பெரிய வெற்றிகளை பெறப்போற வருஷம் இது. பிள்ளையாரை பிடிச்சிருந்தா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் இவா வந்து இந்த ஆண்டு பன்னீர்ல சந்தனத்தையும் குங்குமத்தையும் கலந்து, சந்தனத்தையும் குங்குமத்தையும் கலந்து இவ பிள்ளையார் பிடிக்கணும். அந்த பிள்ளையாரை ஒவ்வொரு புதன்கிழமையும் இப்படி பிள்ளையார் பிடித்து அவருக்கு 2 அருகம்புல்லை எடுத்து போட்டு ஓம் கம் கணபதையே நமகா, ரொம்ப எளிமையான மந்திரமா, யார் வேணா சொல்லலாம். அந்த ஓம் கம் கணபதையே நமகாங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி அந்த பிள்ளையாரை ஒவ்வொரு புதன்கிழமையும் இவ நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தான்னா இவாளுக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் விலகும். ரொம்ப ஒரு நல்ல பரிகாரமா மிதுனராசிக்காரர்கள் வெற்றியின் உச்சத்தை எட்ட போகிற ஆண்டு, இன்னும் அவர்களுக்கு மிகப்பெரிய மணிமகுடங்களை சூட்டக்கூடிய வருஷமா இந்த பரிகாரமும் அவளுக்கு உதவ போறது.
Okay sir. Sir அடுத்து நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பத்தி சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட்டு ராமகிருஷ்ணன் சாரோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக இப்போ போயின்னு இருக்கு. நீங்கள் பார்த்தலன்னா தெரியும், அவர் வந்து ஒரு ஹோமத்தில் உட்காந்து சொல்லிட்டு இருப்பார்.
ம்ஹும். ம்.
அதாவது இந்த பித்ருதோஷத்தை பற்றி சொல்லியிருப்பார்.
ம்.
பித்ருதோஷம் வந்து எத்தனையோ போய் எங்கள் அப்பாட்ட இருந்து கற்றுக்கிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
ம்.
அந்த காலத்தில் சொர்ண தானம் கொடுக்குறது ரொம்ப விசேஷம். தானத்தை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னார். அதே மாதிரி தானம் எப்போவுமே பூஜை மந்திரம்ங்கும் போது அது தானம் வந்து அதில் கொண்டு வந்துடுறது.
ம்.
சார் ரொம்ப அழகாக அவரோட இதுலேயே நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
என்னென்னா ராகு கேதுவுடைய தாக்கத்தை பற்றி ரொம்ப பிரமாதமாக சொன்னார். ஏன்னா அதுதான் இந்த வருஷத்தில் அவங்க கவனிக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட்.
ம்.
ஸோ அதில் நான் சொல்ல வேண்டிய மந்திரத்தை அவர் சொன்னார். என்னென்னா ஓம் மகாகணபதியே நமக, அந்த மந்திரம் வந்து ரொம்பவுமே சிறப்பு. இன்னும் ஒரு ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம பார்க்க போகிறோம்.
ம்ஹும். ம்.
இந்த ராகு கேதுவுக்கு என்ன மந்திரம் சொல்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
கேதுவுக்கு கணபதி, வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதாம். சார் எனக்கு வந்து இந்த மந்திரம் எல்லாம் பழக்கம் இல்லை, தயவு செய்து படிச்சுக்கோங்க. இனிமேல் இந்த மந்திரம் பழக்கம் இல்லை, அது இது அப்படிலாம் இல்லாமல் இந்த மந்திரத்தை நெட்டில் பார்த்து கொஞ்சம் படிச்சுக்கிறதுக்கு பழகிக்கிறது நல்லது.
ஆ.
எனக்கு அது தெரியல சார், நான் என்ன பண்ணுறது? ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தி நிலம்பரை போலும் எயிற்றுனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இல்லைன்னா பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிட கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறை. நான் பாட்டு பாடுற மாதிரி நீங்கள் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
இது பிள்ளையாருடைய மந்திரம், இது தமிழ் மந்திரம்.
ம்.
நீங்கள் அழகாக படிச்சுக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
குழந்தைகளுக்கு நீங்கள் படிக்க படிக்க தான் எனக்கு தெரியலேன்னு சொல்கிறத விட குழந்தைகளுக்கு முன்னாடி நீங்கள் படிக்க படிக்க அவங்களுக்கு பழகும். அதனால் பிள்ளையாரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். பிள்ளையாருக்கு உகந்தது அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி உங்களுக்கு தெரியும், பௌர்ணமி முடிஞ்சு 4வது நாள் வர்றது.
ம்.
அடுத்தது ராகுவுக்கு சார் சொன்னார். ராகுவுக்கு வந்து இது பண்ணுறது, ராகுவுக்கு அதிதேவதா பிரத்யதி தேவதான்னு சொல்லக்கூடியது துர்காம்பாள்.
ம்ஹும்.
இந்த துர்காம்பாள் 3 விதமான துர்கையை நம்ம வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வனதுர்கை, விஷ்ணு துர்கை, சிவதுர்கைன்னு 3 துர்கை வந்து நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ராகு காலம்னு சொல்லக்கூடிய காலம் ரொம்ப பிரசித்தியான காலமாக இருக்கும். அந்த இடத்துல போய் அம்பாளுக்கு எந்த மந்திரம் வேண்டாம். நீங்கள் எல்லா தெய்வமும் உட்காந்துன்னு இருப்பா, ஆனால் துர்காம்பாள் மட்டும் நின்றுட்டு இருப்பா. நீங்கள் போய் அப்பாட்ட ஒரு விஷயம் கேளுங்க, அம்மாட்ட ஒரு விஷயம் கேளுங்க, அம்மா டக்குன்னு அந்த காரியத்தை பண்ணி கொடுத்துருவா. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா தெரியும்.
ஆமா.
அந்த துர்க்கையோடைய, நான் கோயிலே பூஜை பண்ணங்காட்டி எனக்கு தெரியும், துர்க்கையோடைய கால் பார்த்துட்டேன்னா மற்ற தெய்வங்கள் அது இருக்கவே இருக்காது. வலது கால் முன்னாடி வச்சு இடது கால் பின்னாடி இருக்கும். துர்காம்பாளுக்கு மட்டும் இப்படி ஒரு பெரிய ஒரு அம்சம் வந்து இருக்கும். அப்போ நீங்க நினைச்ச மாத்திரத்துல அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான தெய்வம் தும் துர்காய நமக அப்படிங்கிற மந்திரம் ரொம்ப விசேஷகரமான மந்திரம். சார் செல்வத்துக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பா.
<laughs> ம்.
அப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு மகாலட்சுமி அஷ்டகம்னு ஒரு அஷ்டகம் வந்திருக்கு.
ம்.
நமஸ்தேஸ்து மகாமாயை ஸ்ரீ பீட்டேஸ்வர பூச்சிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே. அதுல வந்து 3 வேளை படிக்கணும்னு சொல்றது. காலையில ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை.
ம்.
ஏக காலே படே நித்தியம் சர்வ பாப விநாசனம், எல்லா பாபங்களும் விநாசனமாகுது.
ம்ஹ்ம்.
த்விகாலே படே நித்தியம், ரெண்டாவது காலத்தை நீ படுத்தேன்னா அதுக்கு இன்னொரு பலன்கள் உண்டு.
ம்ஹ்ம்.
திரிகாலே படே நித்தியம், 3 காலங்கள் படிச்சா. ஏன்னா மிதுனத்துக்கு 5ஆம் இடம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் 5ஆம் இடம், என்னைக்குமே சுவாமியை பத்தி பார்க்கணும், 5ஆம் இடம் பார்த்தே ஆகணும்.
ம். ம்ஹ்ம்.
9ஆம் இடத்தை நீங்க பார்த்தே ஆகணும். அப்ப 5ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடத்துல சனி பகவான். அப்ப சனி பகவான் நம்ம யாரு? பெருமாளை சொல்லலாம்.
ம்.
அதாவது சனிக்கு அதிதேவதா பிரத்யேவதா நம்ம பெருமாளை வணங்கினோம்னா சனி பகவானுடைய தாக்கம் குறையும்னு சொல்றோம்.
ம்.
அப்ப இந்த இடத்துல அம்பாளை வேண்டினாலே யார் வருவான்னு கேட்டேன்னா பெருமாள் வந்துருவார். ஏன்னா பெருமாள் அம்பாளை வேணும்னா எங்க இருக்கார்?
ஓகே.
பெருமாள். பெருமாளுடைய ஹிருதயத்துல தான் அம்பாள் இருக்கு.
ம்.
அதனால மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். சார் எனக்கு அந்த மாதிரி வராது சார், நீங்க வேற ஏதாவது சொல்லிக் கொடுங்கோ சார் அப்படின்னா டாக்டர் பஞ்சநாதன் சார் சொல்ற மாதிரி மகாலட்சுமியை நமக அப்படிங்கிற மந்திரம் விசேஷகரமான மந்திரம். அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.